இலங்கையில கடந்த பல வருடங்களாக நாம் எடுத்து பார்த்தால், பெரும்பேர்கள் எடுத்து பார்த்தா, ரிசர்ச் எடுத்து பார்த்தா, நல்ல பாடசாலைகள் டாப் 10க்குள்ள என்னென்ன பாடசாலைகள் வருகிறதுன்னா, பொதுவா நீங்க அறிக்கைகள் வாசிக்காட்டி அன்னளவா உங்களுக்கு சும்மா சொல்லுவீங்க. கொழும்பு ரோயல் கல்லூரி தெரியுமா? வாசப்படியும் வச்சிருக்க மாட்டீங்க, கேட்டை கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஆனா ரோயல் கல்லூரி சூப்பர்ன்றீங்க. உங்க பிள்ளைய ரோயல் கல்லூரியில போட ஒரு வாய்ப்பு கிடைச்சா போடுவீங்களான்னா எல்லோரும் ஆமான்றீங்க. இந்த ரோயல் கல்லூரிக்கு பல மைல்கள் தூரத்தில் அப்பால் இருந்தெல்லாம் பெரிய பெரிய பிள்ளைகள் வர்றாங்க, பெரிய பணக்காரருடைய பிள்ளைகள், மந்திரிமார்கள் பிள்ளைகள் வர்றாங்க. அந்த ரோயல் கல்லூரி இலங்கையில முதல் தர ஸ்கூலுக்கு வந்துடும். அதே மாதிரி நீங்க ஆனந்த கல்லூரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே பெண்களுக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா விசாகா, தேவிபாலிகா இந்த மாதிரி பாடசாலை சொல்ல வர்றதுன்னா இலங்கையில ஃபேமஸான கொழும்புல உள்ள சென்ட்ரல் கிளம்புல உள்ள ரொம்ப பெரிய பாடசாலைகள் முஸ்லிம் சமூகத்துல அப்படி வருகிறது. இந்த பாடசாலைகள் இது திடீர்னு எடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு பாடசாலை, அடுத்த ஆண்டு இன்னொரு பாடசாலைன்னா நம்ம ஒன்னா வருவதானா இல்லை. கடந்த 10, 20, 30 ஆண்டுகளை எடுத்துக்கொண்டா ஒரே குடும்பத்தினர் மாதிரி அந்த பாடசாலைகள் லிஸ்ட்னா அப்படி வருது. அப்ப இவங்க என்னமோ ஒன்று தெரியுது, இவங்களுக்கு ஏதோ ஒரு ரகசியம் தெரியுறதுனால தானே அந்த புள்ளைய உள்ள போட்ட உடனே ரெடி பண்ணி அனுப்பின உடனே இந்த பிள்ளைகளுக்கு தான் ரிசால்ட் இருக்கு. இப்ப நாங்க எத்தனை பேருப்பா 9 எடுத்துன்னு கேட்டா விரல் விட்டு என்ன சொல்லிடலாம். அங்க பாடசாலையில 430 பேர் எழுதினாண்டா பாதி பேர் வர்றாங்க, 200 பேர் வர்றாங்க. பொய் சொல்லவில்லை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இத்தனையே இத்தனையே அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் புறக்க எடுத்துட்டீங்கன்னா அவ்வளவு உடனே வருவது. இன்றைக்கு 2014 15 நினைக்கிறேன், நான் ஒரு அறிக்கை வாச்சேன். கொழும்பு ஜாகிரா பக்கத்துல நிக்கிறாங்க, ஒரு 500 மீட்டர் இல்ல, எட்டி பார்த்தா தெரியும் ஆனந்த கல்லூரி. ஜாகிராவுல அப்ப 9 எத்தனைன்னு எண்ணி பார்த்தால் ஒரு 4 5 அது அறிக்கையில. அங்க எண்ணி பார்த்தா ஆனந்தில 164 169, என் ஞாபகம் சரியா 500 மீட்டருக்கு அங்கால. மத்தெல்லாம் பிரைவேட், செமி கவர்மெண்ட் சேர்த்து 21, 21ல ஜாகிராவில நம்ம பண்ண கொண்டாடலாம். அவ்வளவு வசதி வாய்ப்புகள் ஜாகிராவில் இருக்குது. அவன் கொழும்புல ஜாகிராக்குன்னா எல்லாருமே கொண்டு வந்து போடுவாங்க. அந்த ஜாகிரா நமக்கு ரிசால்ட் தருகிறது இல்லைன்னு நான் சொல்லல, ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஒண்ணு இல்ல மாதிரி இருக்குது. எட்டி பார்த்ததோட ஒப்பிட்டு பார்த்தால் இது என்னப்பா ரிசால்ட் இது அப்படின்னு நினைக்கிற மாதிரி வந்துடும். அப்ப நான் கேட்கிறேன், இந்த முதல் தர ஸ்கூல்ஸ் இருக்கு பாருங்க, அங்க இந்த பிள்ளைகள் போய் சேர்க்கிறாங்களே, அவங்க பிள்ளைகளுடைய EEG எல்லாம் எடுத்து பிரெயின் எல்லாம் ரெடியாக்கி MRI எல்லாம் எடுத்து ஃபுல்லா செக் பண்ணி எங்களுக்கு வந்து பெரும்பேர்கள் போடுற பிள்ளைகள் மட்டும்தான் ஓணும், நீங்க எல்லாம் ஃபெயில் போங்க அப்புறம் மூளையை செக் பண்ணி எடுத்து தான் உள்ள போடுறாங்களா? இல்ல, யாரும் வந்து என்ன செய்யலாம், பக்கத்துல இருந்தா சேர்க்கலாம், அல்லது அதிகாரம் படைச்சவங்க போய் சேர்க்கிறாங்க. இப்படி உள்ளவங்க எல்லாம் அந்த ஸ்கூல்களுக்கு நிரப்புறாங்க. நான் கேட்கிறேன், அந்த ஸ்கூலுக்கு நம்ம பிள்ளைகளை போடுறோம், போட்டதுக்கு பிறகு ரிசல்ட் வெளியே வருகுது, அதனாலதான் டாப் 10க்குள்ள வர்றாங்க. அப்ப அந்த ஸ்கூல்ல என்ன பண்றாங்க? இந்த ரகசியத்தை தெரிஞ்சுட்டோம்னா ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூல்ல அதை செஞ்சிடலாம். நீ என்ன ரோயல் கல்லூரி அடுத்த தடவை அந்த ஜாகிரா ரோயல் கல்லூரி பீட் பண்ணிடலாம்னு சொல்லலாம். ஏதோ ஒரு டெக்னிக் இருக்க வேண்டியதானே, அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டோம்னா விஷயம் முடிஞ்சிட்டு.
அப்படி என்ன டெக்னிக் இப்ப நாங்க ஆய்வு பண்ணோம். அப்பதான் இந்த பொறுப்பு எங்க பங்களிப்பால் ஏதாவது மாறுமான்னு நீங்க புரிஞ்சாதான் நான் சொன்னேன். மாறும் என்று நம்பணும், அதுவும் நீங்க மாத்தலாம்னு நம்பணும்ன்றதுக்கு நான் புரிய வைக்கிறேன். புரியறதுக்காக வேண்டி சொல்றேன். சரி, அவ்வளவு வேணாம். அன்றாடப்புறத்தை எடுத்துக்கொள்வோம், எல்லாம் விட்டுருவோம். அன்றாடப்புறத்தை எடுத்துக்கொண்டா அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஸ்கூல்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம்டா. இப்ப நான் பேசுற இந்த ஜாகிரா நல்ல ரிசர்ச் போடுது, இதை விட கம்மியா ரிசர்ச் போடுற ஸ்கூல் இருக்குது. தொடர்ந்து நாம் எடுத்துக்கொண்டோம் 1AB பாடசாலை, 1CB type 2 பிரிப்போம். எடுத்துக்கொண்டோம்னா இந்த சில பகுதிகளில் இது நல்ல ரிசர்ச் போடுதுன்றமா அந்த ஸ்கூல் தான் 10 வருஷமா போட்டிருக்கு. சில ஸ்கூல் இருக்கும் இதே ஊர்ல அவங்க பேக்ல தான் நிற்பாங்க. அப்ப ஜாயிராவுல என்னமோ நடக்குது, அவங்களுக்கு என்னமோ தெரியல. அதான் அர்த்தம். அன்பு தாய்மார்களே, அதை புரிய வச்சிடறோம். இப்ப நம்ம உங்கள்கிட்ட டெஸ்ட் பண்ணுவோம். நீங்க சொல்லிட்டீங்க பிள்ளைகளை அவங்க பிரிச்சு எடுக்கல. சரி, இப்ப டீச்சர்ஸ் மார்க்லயாவது ஏதாவது பண்றாங்களான்னு கேட்டா, ஓஹோ ரோயல் கல்லூரிக்கு வேற டீச்சர் எடுங்க அவங்க எல்லாத்தையும். இப்ப எல்லாரும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் போவாங்க, அல்லது டிகிரி ஹோல்டர் இருப்பாங்க, கேம்பஸ் போடுவாங்க. இவங்க எல்லாம் டீச்சிங் அப்ளை பண்ணிட்டாங்கன்னு வைங்க, SLTS அதுல வந்து 1 2 இருக்குது. அதை மாதிரி அந்த பரீட்சையை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா டீச்சர்ஸ் மார்கள் தனியா ட்ரெயின் பண்ணுவாங்க. ரோயல் டீச்சர்ஸ் மார்கள் இவங்க ரோயல் காலேஜ் டீச்சர்ஸ் மார்கள் வாங்க வாங்க, அவங்க தனியா ட்ரெயின் பண்றாங்களா? இல்ல. பிரின்சிபல் மார்கள் ரோயல் காலேஜுக்கு தனியா பிரின்சிபல் இருக்கிறா? இல்ல, SLPS தான். அவங்க யாரு என்ன வந்தாலும் அங்க உள்ளவர் இங்க மாறுவார், அங்க இங்க உள்ளவர் அங்க போயிருவாரு. இல்ல இவர் எங்க பிறந்தாரு, என்ன இது அப்படிலாம் இல்ல. எல்லாத்துக்கும் அரசாங்கத்துல ஒரு பொறுமுறை தான் இந்த பிரின்சிபல் தான். சரி சரி, பிரின்சிபல் தான் காரணம்டா. இவர் போன போற ரோயல் காலேஜ் விழுந்திருக்கணும். எத்தனையோ பிரின்சிபல் தலைமுறையா மாறிட்டாங்க. நான் ஒரு பேச்சுக்கு ரோயல் காலேஜ் இருக்கிறேன், ஆனால் அதே ரிசல்ட்ஸ் வருது. டீச்சர் எடுத்துக்கொண்டா கூட டீச்சர் டிரான்ஸ்பர்ல போயிருவாங்க, அப்ப ரிசல்ட் குறைஞ்சிருமே. இவன் இருக்க இந்த டீச்சருக்கு காட்டி மேக்ஸ்ல நல்ல ரிசல்ட்ஸ் இப்ப இல்லையே போயிருமே. சரி, இப்ப அந்தாளபுரம் சாயிலால என்ன டெக்ஸ்ட் புக்ஸ் கொடுத்துக்கிறாங்க? ரோயல் கல்லூரியில வேற டெக்ஸ்ட் புக்கா? மோந்து பார்த்து ரெண்டும் ஒரே வாசனை வரும். உள்ள உள்ள தகவல் ஒன்றுதான், ஒரே தாள், ஒரே மாதிரி, ஒரே பிரிண்டிங். சரி, ரோயல் பேப்பரையாவது வித்தியாசப்படுத்தி கொடுக்குறாங்களா? ரோயலுக்கு வேற பேப்பர், ஆனா ரிசர்ச் எல்லாம் வருது. அன்றாடபுரத்துக்கு வேற பேப்பரா? எல்லாம் ஒரே பேப்பர், ஒரே சிலபஸ், ஒரே டீச்சர்ஸ் மார்க்கெட். ரோயல் உள்ள டீச்சர் இங்க வரலாம், இங்க உள்ள டீச்சர் அங்க போலாம். அப்ப நான் உன்னை கண்டுபிடிச்சேன். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மண்ணு. என்ன மண்ணு? ரோயல் காலேஜ் வந்து சினமன் காடு, கிளம்பு சினமன். அந்த மண்ணுல யாராவது கால் மிதிச்சா பெரிய ரிசார்ட். அதான் நான் கண்டுபிடிச்சேன். வேற மண்ண மத்த மண்ணெல்லாம் இது ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு சிரிக்கிறீங்க நீங்களே, முட்டாள்தனமான விஷயம். கொழும்புல 21 முஸ்லிம் பாடசாலைன்னு சொன்னா இல்லையா அரசுல, அதுல ஒரு பாடசாலை அல் அமீன் என்ற பாடசாலை கொழும்பு இதயத்தில ஆக விலை மதிக்க இயலாத ஒரு சொத்து அது. எதுல? புள்ளியல் இல்ல அதுல. அது அந்த பாடசாலையை அரசாங்கம் எடுக்க போச்சு. அந்த மக்கள் கொஞ்சம் போராடி வச்சிருக்கிறாங்க. 50 புள்ளி இல்ல. எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
தாஜ் சமுத்திராவுக்கு பின்னாடி இந்த செங்கில்லா சாத்தம் எல்லாம் இருக்கு பாருங்க. அதுக்கு பின்னாடி அந்த கொழும்புலயே அந்த பேச்சு எவ்வளவு விலை போகுமோ ஆக கூட விலை போற இடம். அது உள்ள இடம் கொழும்பு உள்ளவங்களுக்கே தெரியாது. எல்லாமே இருக்கிறாங்க கேட்பாங்க, தெரியாது. அவ்வளவு வேல்யூவான லேண்ட்ல ஸ்ரீலங்கா இதா ஸ்ரீலங்கான்னு பாக்குற ஒரு பெரிய அந்த அளவுக்கு டெவலப் காட்டுற லேண்ட்ல உள்ள பாடசாலையில ரிசார்ட்ஸ் இல்ல, பிள்ளை இல்லை. அப்ப அந்த இடத்தை வச்சு இவங்களுக்கு ரிசார்ட்ஸ் வருவதுன்னா அதுவும் இல்லை. இப்ப நான் இல்ல இல்ல இல்லன்ட்டேன். அப்ப எது? அப்ப எதனால ரிசார்ட்ஸ் வருவது? கட்டிடம் கட்டிடம் ரோயல்ல இப்படிதான் கட்டிடம் இருக்கு. இதே டேபிள் தான், இதே சேர் தான். அரசாங்கம் எல்லாருக்கும் ஒண்ணுதான் கொடுத்திருக்குது. அப்ப சொல்லுங்க, இந்த ரிசார்ட்ஸ் வர என்ன காரணம்? அங்க ஒரு மெஷின் வச்சிருக்கிறாங்க, அதுக்குள்ள புள்ளி அனுப்புறாங்க, அது திரும்ப வருவது, இப்ப குவாலிட்டியா புள்ள உருவாகும் அப்படின்னு அதை கண்டுபிடிச்சு வாங்கி போட்டுருவோம் எல்லாரும் சேர்ந்து. இன்னைக்கு எல்லாரும் மசூரா பண்ணி, அதான் நம்ம முஸ்லீம் சமுதாயமாச்சே, சல்லையை போட்டு வாங்கி அந்த மெஷினை ஒருத்தனா உள்ள போட வேண்டியது. அதுதான். இல்லைன்னா இப்ப நீங்க ரீசன் சொன்னாதான் எனக்கு அடுத்தது போகணும். முயற்சி. அதே எப்படி அந்த ஸ்கூலுக்கு போற பிள்ளைக்கு மட்டும் முயற்சி வரும்? எங்க டீச்சர்ஸ் மார்கள் உம்மா மார்கள் அடிக்கிறாங்க, என் பிள்ளைக்கு நான் படிச்சு கொடுக்குறேன். எல்லாம் ஒரு டீச்சர் தான். முயற்சி உண்மைதான். அந்த பிள்ளைங்க முயற்சி வந்துச்சு. எப்படி வந்துச்சு? நான் எல்லா வளத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன், ஒரு வளத்தை மிஸ் பண்ணிட்டேன். நீங்க கவனமா பாத்தீங்கன்னா லேப் அது ஒரு வளம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். டெக்ஸ்ட் புக்ஸ்ல இருந்து இதுல இருந்து எல்லாம் வளம் தான். எங்களுக்கு 10 மாடி பில்டிங் வேணுமா, அது ஒரு வளம் தான். அந்த வளம் எங்களிடம் இருக்க கொஞ்சம் குறைச்சிருந்தாலும் அந்த கூட இருக்கிற வைப்போம். அந்த வளம் தான் காரணமானு கேட்டா இல்ல, ஆகப்பெரிய ஒரு வளம் இருக்கு, அதுதான் பெற்றார்கள். ரோயல் ரிசார்ட்ஸுக்கு என்ன காரணம்டா அந்த பெற்றார்கள். அதே பெற்றார்கள் இங்க போட்டாங்க, இதுதான் ரோயல். பில்டிங் இல்ல, பில்டிங்க்கு பேச இயலாது, புக் ஒன்றுதான், டீச்சர் மாறி மாறி வருவாங்க, பிரின்சிபல் மாறிடுவாங்க. ஏன் இப்படி வந்துச்சுன்னா அந்த காலத்துல இருந்து ரோயல் காலேஜுக்கு ஒரு பேர் வந்து இப்ப இந்த அனுராதபுரத்துல யாரு ரொம்ப ஆர்வமான பெற்றார்கள் நான் தெரிவு செய்யணும். பெற்றார்கள் கேட்டகரி பண்ண போறேன். இது ஆர்வமான கூட்டம், இது ஆர்வமே இல்லாத கூட்டம், இது நடுவில் உள்ள கூட்டம். பெற்றார்களை பொறுத்த அன்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா தாய் தகப்பனுக்கும் உள்ள மேல அன்பு இருக்குது. கல்வியில ஆர்வம் குறைவு இருக்குது. இது படிச்சுதான் செய்யணுமா, அது தேவையில்லாப்பான்னு சொல்ற கூட்டம் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருக்கும் இறக்கம் இருக்குது. இறக்கத்தை பத்தி பேசலன்னா இறக்கம் இருக்குது, புரிதல்ல வித்தியாசம் இருக்கு. சோ இப்ப எனக்கு பிரிக்கணும், இவங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமான கூட்டம், இவங்க ஆர்வம் இல்லாத கூட்டம். நான் போய் ஊடா போயிருக்க தேவையில்ல. அண்டாபுரம் சாயிராஜ் வாங்க கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் நெஞ்சமாக பரவாயில்ல வாங்க. அது ஒரு கீழே உள்ள ரிசர்ச்சை பார்த்துட்டு நான் அதுக்கான பெஸ்ட்னு சொல்லல. என்ன சொல்ல வரேன்னா, ஓ ஒரு அளவு ஆர்வமான கூட்டம் எட்டி பார்த்தா தெரியும் பாருங்க. கொழும்புல எட்டி பார்த்தா தெரிஞ்ச ஒரு ஸ்கூல் போய் சேர்ப்பாங்க. அந்த லெவலும் அப்படிதான் இருக்கும், ஸ்கூல் அப்படிதான் இருக்கும். ரிசர்ச்சே வராது. ஏனென்றால் கிடைக்கிறத போட்டுருவோம். இது வயிற்றுல புள்ள இருக்க டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்றதும், யார் டிஸ்டன்ஸை பாக்குறதும், ரோயல்ல போய் சேர்க்கலாமான்னு நினைக்கிறதும், ராத்திரி கிளம்பி திடீர்னு குறைச்சிச்சு ஸ்கூல் கிடைச்சிச்சா இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல உள்ள.
சேர்ப்பாங்க. அந்த பிள்ளைகள் எடுத்துக்கொண்டோம்னா அங்க ஸ்டார்ட் ஸ்டெடியா நிக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாடுபட ரெடியான பேரண்ட்ஸ். அந்த பெற்றார ஒரு பில்டிங் குள்ள ஒரு குடிசைக்குள்ள கொண்டு போனாங்க, இந்த சிலபஸ் கொண்டாந்தாலும் ரிசல்ட் வர்றது அந்த பேரண்ட்ஸ். இதுதான் ஃபைனல் கன்க்ளூஷன். உண்மையா நீங்க புரிஞ்சு கொண்டீங்கன்னா ஒரு பெற்றார் அந்த பிள்ளைகளுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு பேரன் அவங்களுக்கு தெரிந்தால் என் பிள்ளை என்ன ஒரு கிளாஸ்ல 40 புள்ளி வச்சுட்டு ஒரு டீச்சர் ஒரு அளவு பங்களிப்பு செலுத்துவாங்க. ஆனால் தனிப்பட்ட ரீதியான பங்களிப்பை செலுத்துவதற்கு ஒரு பேருக்கு ஒரு தாய்க்கு தெரியும், ஸ்பெஷலி தாய். அந்த தகப்பனுடைய பங்களிப்பு வேற, தாயோட பங்களிப்பு வேற, அதை நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதனால அப்படி தெரிந்தால் அவங்க பின்னாடி நின்றால் அவங்கள வழி நடத்தினா ரிசார்ச் வரும். ரோயல்ல படிச்சுதான் ரிசர்ச் வந்து 50 பேருக்கு பிரைவேட் கிளாஸுக்கு வர்றாங்க. அதுக்குள்ள உள்ள பட்டியல எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பல்க்ல இந்த ஸ்கூல் வரும், அந்த ஸ்கூல் வரும். ஆனா ரிசர்ச் ஏன் சொன்னீங்க, இந்த பேரன் பின்னாடி நின்று கண்காணித்து படிச்சீங்களாமாங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்ற உணர்வு கூடுதலா இருந்துச்சு. இந்த பேரண்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அதனால இந்த புள்ள நிறைய திசை திருப்புறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒருத்தர் இப்படி கூப்பிட்டு அப்படி வழியை காட்டுவார், இது அப்படி காட்டும், போன் இப்படி காட்டும். இந்த வழிகள் எல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகி உங்க புள்ள போகாம இருக்கிறதுக்கு பாதுகாவலர்களாக பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக பெற்றார்கள் நின்றாங்க. நாங்க வழிகாட்டி என்றே தெரியாம வாழ்ந்து போற பேரண்ட்ஸ் இருந்தாங்கண்டா அவங்க எப்படி வழிகாட்டுவாங்க? இங்கதான் பிரச்சனை. இப்ப நான் சொன்னது உண்மையா? மிச்ச நேரம் உங்களுக்கு ஆன்சருக்கு டைம் தரல, நானே ஆன்சர் பண்ணல, கொஞ்சம் நேரம் தான் இருக்கிறனால.